The bell icon on YouTube and don't miss another update.
ஈரானோட முன்னாள் அதிபர் இப்ராஹிம் ரைசியோட மரணத்தை பத்தி பல விஷயங்கள் ஓடிக்கிட்டு தான் இருக்கு. நம்மளும் விரிவா பார்த்தோம். இப்ப முதல் முறையா அபிஷியலா துருக்கியில இருந்து சில ஸ்டேட்மெண்ட் வந்திருக்கு. அதை தொடர்ந்து ஈரானோட விசாரணை இப்ப நடந்துகிட்டு தான் இருக்கு. ஈரானோட விசாரணை முக்கியமான இடத்துல இருந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. அது என்னங்கிறத 2 நிமிஷம் கழிச்சு பார்ப்போம். முதல்ல துருக்கி அப்படி என்னதான் சொன்னுச்சு? ஏன் அப்படின்னா பெரிய அளவுல லொக்கேஷனை கண்டுபிடிச்சதுல துருக்கியோட பங்கு ஜாஸ்தி. அவர்கள் ட்ரேஸ் பண்ண வரையும் அந்த சாப்பருக்கான டிரான்ஸ்பாண்டர்கள் வேலை செய்யலை அப்படிங்கிறதான். வேலை செய்யலைன்னா அது டெக்னிக்கல் ஃபால்ட்டாகவும் இருக்கலாம், இல்லை பர்டிகுலராக யாராச்சும் அதை ஃபால்ட் ஆகிறதுக்காகவே உட்கார்ந்து வேலை பார்த்துருக்கலாம். அதாவது பெரும்பாலும் இந்த ஏர்லைன்ஸ் விவகாரங்களில் ரொம்ப நேர்த்தியாக வேலை பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, டேக் ஆஃப் ஆகிற வரையும் எதுவுமே தெரியாது. அந்த கிரவுண்டில் டேக் ஆஃப் ஆகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு கிளியரன்ஸ் கொடுக்கறதுல ரொம்ப உஷாராக இருக்கக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸான ஆள் தான் பார்ப்பார்கள். அப்படி இருந்தும் அவங்க கண்ணில் மண்ணை தூவுற மாதிரி சில வேலைகளை பார்ப்பாங்க. அது என்ன அப்படின்னா, கொஞ்சம் தூரம் பறந்ததுக்கப்புறம் ஃபால்ட்டு ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்கும். டெஸ்டினேஷனை அடையிறதுக்கு முன்னாடியே இயங்கவே முடியாதுங்கிற நிலைமைக்கு அந்த சிஸ்டத்தோட நிலை மாற்றப்படும். நார்மலாக சொல்லணும் அப்படின்னா, போக போக பிரேக்கு பிடிக்காம போகிறதுக்கு இங்கே உள்ள மெக்கானிக்லாம் காரில் என்ன வேலை செய்வார்களோ அதே மாதிரி கொஞ்சம் பெரிய படமாக செய்கிறது. இந்த வேலைகளுக்கும் வாய்ப்பு இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த அளவுக்கு உண்மைங்கிறது போக போக தான் தெரியும். காரணம் என்ன அப்படின்னா, இந்த சாப்பரோட வரலாறே அப்படி ரொம்ப பழசு. மன்னர் ஷா காலத்தில் அமெரிக்காவில் அக்ரிமெண்ட் போட்டு வாங்கினது. அமெரிக்காவோட ரவுண்ட் the clock சண்டை போட்டுக்கிட்டு அவனுங்களோட சாப்பரையே இவ்வளோ நாள் யூஸ் பண்ணுறதே தப்பு. அதுலேயும் ஹெவி வெயிட்டுக்கு அதில் ட்ராவல் பண்ணுறது ரொம்ப தப்பு. இது ஈரானோட கவர்மெண்ட்டும் சொல்லியிருக்கு, இந்த மாதிரி முக்கியமான ஆட்கள் பயணிக்கக்கூடிய சாப்பர்ஸை பூரா மாற்றிருங்க, ரஷ்யாட்ட இருந்து டீல் பேசி வாங்குவோம் அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் சொல்லியிருக்கு. அதிகாரிகள் கேட்கலையா அப்படின்னு தெரில. ஏன்னா அங்கேருந்து வரக்கூடிய ஸ்டேட்மெண்ட்லாம் அப்புறம் தான் கவர்மெண்ட் அதுக்கான உத்தரவுகளை போட்டிருக்கு. அதுக்கான வேலைகளை ஆரம்பிச்சார்களா என்னங்கிறது தெரியலை அப்படின்ட்டு இருக்கார்கள். இது வந்து ஒரு பெரிய விஷயம்தான். ஏன் அப்படின்னா, ஈரானோட முதல் எதிரி, கடைசி எதிரி எல்லாமே அமெரிக்கா தான். அப்படி இருக்கும்போது அமெரிக்காவோட ப்ராடக்டுகளை பயன்படுத்தலாம், அதுக்குன்னு இப்படியா முக்கியமான ஆட்கள் பயணிக்கக்கூடிய விஷயம். இதுல இன்னொரு வேடிக்கை என்ன அப்படின்னா, இப்ராஹிம் ரைசி செத்ததுக்கு காரணமே அமெரிக்கா தான் ஈரான் சொல்லுது. அதுக்கான காரணங்களா அவர்கள் சொல்றது, இந்த சாப்பருக்கான மெயின்டெனன்ஸு, ஸ்பேர் பார்ட்ஸு இதெல்லாம் பெரிய லெவலில் எங்களால் வாங்க முடியாததுக்கு ஒரு காரணம் என்ன அப்படின்னா அமெரிக்க தடைகள் தான் அப்படின்ட்டு இருக்காங்க. உண்மைதான், அமெரிக்காவோட தடை ஈரானை போட்டு நல்லா இருக்குது. முக்கியமான விஷயங்கள் எதுவுமே செய்ய முடியாது. அப்படி இருக்கும்போது ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கி பயன்படுத்துறது தான் இவர்களுக்கான 100% பாதுகாப்பாக இருந்திருக்கும். அதை விட்டுட்டு மெயின்டெனன்ஸ்க்கு ஸ்பேர் பார்ட்ஸே கடத்தி கொண்டு வந்து போட்டுக்கிட்டு இருப்பாங்களாட்டுக்கு. ஆப்ஷன் இல்லாட்டி பரவாயில்ல, பக்கத்துலேயே ரஷ்யா இருக்கு.
ஏன் செய்யலை அப்படிங்கிறதா ஆச்சரியம். அமெரிக்காவை பொறுத்த வரையும் அவர்கள் இதுதான் வேணும் அவங்களுக்கு. ஒரு ப்ராடக்டை விற்கிறதே எதுக்கு அப்படின்னா அந்த நாட்டை ஹோல்டு எடுக்கிறது தான். பிரிஞ்சு போவே முடியாது சவுதி கஷ்டப்படுற மாதிரி. அப்படியே பிரிஞ்சு போனால் ஈரான் கஷ்டப்படுற மாதிரி. இதை ஒட்டுமொத்த உலகத்துக்கும் எடுத்து காட்டுறதுக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பமாக தான் அமெரிக்கா நினைக்கும். அதனால தான் அவர்கள் ஸ்டேட்மெண்ட்டு பூரா ஒரே குஷியாகவும் அதிரடியாகவும் இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, இது ஈரான் ஒரு குற்றஞ்சாட்டு சாட்டுது. என்ன அப்படின்னா, ஸ்பேர் பார்ட்ஸ் கிடைக்காதனால தான் இந்த விபத்தே நடந்துருச்சு, இதுக்கு முழு காரணம் அமெரிக்கா தான் அப்படின்னு. இதுக்கு பதில் ரெண்டாவதாக தான் சொன்னாங்க. முதல்ல அவர்கள் சொன்னது என்ன அப்படின்னா, அந்த சாப்பரை தேடுறக்கே ஈரான் எங்க கிட்ட உதவி கேட்டுச்சு அப்படிங்கிறதான். இதை யாருமே எந்த ஏஜென்சியுமே பிரேக் பண்ணல, கசியவும் விடவும் இல்லை. இவர்களே நேரடியாகவே வந்து சொல்லிட்டாங்க. ஈரான் இப்படி சொல்லுதே அப்படிங்கும்போது ஈரானே உதவி கேட்டுச்சு அந்த சாப்பரை தேடுறதுக்கு. ஆனால் எங்களால் பெரிய அளவு அப்போ ஒத்துழைக்க முடியல, காரணம் லாஜிஸ்டிக் சப்போர்ட்லாம் இல்லை இல்லை அப்படின்னு சிம்பிளாக சொல்லிட்டாங்க. ஈரான் மேலே குண்டு போடணும்னா அமெரிக்காவோட ஆள் இல்லா விமானம் சட்டுன்னு போய் நின்றுருக்கும். ஆனால் இப்ராஹிம் ரைசியை தேட சொன்னால் போய் நிற்குமா? நிற்கிறதுக்கெலாம் இல்லைப்பா, எங்ககிட்ட இப்போதைக்கு உங்களுக்கு கிட்டத்தில் நாங்கள் இல்லை, அப்புறம் எங்கிட்ட வந்து தேடுறது அப்படின்னு சொல்லி கையை விரிச்சிட்டார்கள். அது போக அதெல்லாம் ரொம்ப பழசு, அதெல்லாம் மெயின்டைன் பண்ணுறதுக்கோ தேடுறக்கோ இங்கே ஆட்கள்லாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி போட்டு விட்ருக்காங்க. இதை வெளிப்படையாகவே அமெரிக்கா சொல்லுது. காரணம் என்ன? எல்லா நாடுகளுக்கும் ஒரு பயம் வரட்டும் அப்படிங்கிறதான். ஈரானை பொறுத்த வரையும் தேவையில்லாத சிக்கலை அவர்களே பார்த்துக்கிட்டாங்க. இப்போ கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் அப்படிங்கிற மாதிரி ஈரான் ஒரு குழு போட்டிருக்கு. எதுக்கு அப்படின்னா கண்டுபிடிக்கிறதுக்காக. வழக்கமாக எல்லாரும் செய்யக்கூடியதுதான். ஆனால் எங்க இருந்து ஆரம்பிக்கிறார்கள் அப்படின்னா, இந்த சாப்பருக்கு எவன்டா முதல்ல கிரவுண்ட் கிளியரன்ஸ் கொடுத்தது அப்படின்னு அங்கே போய் நிற்கிறார்கள். இது டேக் ஆஃப் ஆக கண்டிஷன்ல தான் இருக்கு அப்படின்னு கிளியரன்ஸ் கொடுத்தப்ப என்னெல்லாம் நடந்துச்சு, அப்ப எஸ்ஓபி எப்படி பார்க்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி அங்கேருந்து ஆரம்பிக்கிறார்கள். அதுல ஓரளவு தெரிஞ்சு போயிடும் உண்மையிலேயே ஏதாச்சும் சதி வேலை நடந்துச்சா அப்படின்னு. சதி வேலை நடக்கலை அப்படின்னா இது மெயின்டெனன்ஸ் இல்லை அப்படின்னு கவர்மெண்டே ஒத்துக்குது. மெயின்டெனன்ஸ் இல்லை, இதை மாற்றணும் அப்படிங்கிறக்காக ரொம்ப சீக்கிரம் ரஷ்யா கிட்ட இருந்து இப்போதைக்கு மினிமம் 2 யூனிட்டாச்சும் வாங்குங்க அப்படின்னே சொல்லியிருக்காங்க. காரணம் முக்கியமான ஆட்கள் பயணிக்கிறக்கு அப்படின்னு. அப்ப அந்த தவறு தான். அதுல இருந்து இனிமே ஈரான் பாடம் கத்துக்கணும். அமெரிக்க தடைகளை மீறி எவ்வளவோ ஆளில்லா விமானத்தையும் அணு ஆயுத மூலப்பொருட்களையும் ஈரானால கடத்தி கொண்டு வர முடியுது. அப்படி இருக்கும்போது 2 சாப்பரை ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கியிருந்தா இந்த பிரச்சனையே இல்லை. ஸ்பேர் பார்ட்ஸுக்கு அலையவும் தேவையில்லை, கடத்தவும் தேவையில்லை.
ஆனா எல்லாத்தையும் விட்டுட்டு பெரிய சொதப்பல். சரி, ஈரானோட முக்கியமான ஆள் காலி. இது எப்படி எடுத்துக்கிறார்கள் அப்படின்னா, அமெரிக்கா இதை வச்சு மைலேஜ் தேடுறதுக்கு தான் இந்த ஸ்டேட்மெண்ட் எல்லாம் விட்டுச்சு. அதே மாதிரி இப்ராஹிம் ரைசி பெரிய ஆள் அப்படின்னாலும் ஆணி வேர் கிடையாது. எல்லாமே கமேனி கையில தானே இருக்கு. அதனால எந்த மாற்றமும் இருக்க போறதில்ல. ஈரான் எப்படி பயணிக்குதோ அதே ஸ்பீட்ல தான் பயணிக்க போகுது. அமெரிக்காவும் அதே ஸ்பீட்ல அந்த லொக்கேஷனை ரவுண்ட் the clock நாங்கள் சுற்றி வருவோம் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டாங்க. இக்கட்டான நேரத்தில் இருக்க தூக்கி போட்டு மிதிச்சு போடுவேன் ஏதாச்சும் தப்பாக பண்ணா அப்படிங்கிற மாதிரி தான் ஏறக்குறைய ஈரானை மிரட்டி இருக்கார்கள். காரணம், ஈரான் ஒரு ஆள் போட்டு வெளியுறவுத்துறையா யாரை போட்டிருக்கார்கள், இவர்களோட ரகசியமா பேச்சுவார்த்தை. மேக்சிமம் இந்த சாப்பரை தேடுறதுக்கு உதவியே அந்த மனுஷன் தான் கூப்பிட்டு கேட்டிருப்பாரு. அந்த மாதிரி நீ அடுத்து எங்களை நோக்கி பாய வருவ, நாங்களும் தயாரா இருக்கோம், ஆட்டத்தை கவனமா ஆடுங்கிற மாதிரி ரெண்டு பயல்களும் நேரடியாகவே மாற்றி மாற்றி எச்சரிக்கை விடுறதுல தான் தயாராக இருக்கார்கள். மோதிக்கிறதுக்கு தான் தயாராக இருக்கிறார்கள். சரி, இப்படி இந்த நாடுகளுக்குள்ள மோதல், ஈரானுக்குள்ள என்ன நிலைமை அப்படின்னா, ஈரானுக்குள்ள ஒரு பெரும் கூட்டம், சொல்லப்போனால் முக்காவாசிக்கும் ஜாஸ்தியான கூட்டம் இப்ராஹிம் ரைசிக்கு ஆதரவாக தான் இருக்கு. ஈரான்ல இருந்து வெளியேறினவர்கள், மன்னர் ஷா காலத்துல வெளியேறினவர்கள்லாம் பெரும் கொண்டாட்டம். காரணம் என்ன அப்படின்னா, இவர் அந்த காலகட்டங்கள்ல செஞ்ச வேலை. அதுக்கப்புறம் ஈரான் மக்களுக்கு கமேனிக்கு ஆதரவா, அதாவது ஈரான்ல இப்போ உள்ள ரெஜிம் எந்த அளவு ஆக்டிவா இருக்கும், எந்த விஷயங்கள்லாம் செஞ்சா பாயும் அப்படிங்கிறமோ அந்த ரெஜிம் பாஞ்ச விவகாரம், அதாவது இப்ராஹிம் ரைசின்னு கிடையாது, இந்த கமேனிகள் ஈரானை பிடிச்சு ஆட்சியில உட்கார்ந்ததுக்கு அப்புறம் பெரிய அளவு சட்டத்திட்டங்களால பாதிக்கப்பட்டிருப்பார்கள். மன்னர் ஷாவோட கூட்டம் வெளியேறி ஓடினது ஒரு பக்கம், அதே மாதிரி உள்ளுக்குள்ளேயே சில சட்டங்களால பெரிய அளவு பாதிக்கப்பட்ட மனிதர்கள் ஈரானுக்குள்ளேயே வெடி வைக்கிறாங்க. மன்னர் ஷா காலத்துல ஓடி போன ஒரு பெரும் கூட்டம் ஈரானுக்கு வெளியில வெடி வச்சு கொண்டாடுறார்கள். அந்த கூட்டத்தோட எண்ணிக்கை கம்மி. ஆனா இதுதான் மையம். இதை வச்சுக்குவோம் அமெரிக்கா. இதை வச்சுக்கிட்டு எவ்வளவு வருஷம் கழிச்சுனாலும் பெரும் புரட்சியை உருவாக்குறதுக்கு ஊதிக்கிட்டே இருப்பார்கள். அது வழியா புரட்சி வெடிச்சாலும் சரி, வேற ஏதாச்சும் சிக்கினாலும் சரி, ஈரானை என்னைக்குமே அமெரிக்கா கழுகு சுத்திக்கிட்டு தான் இருக்கும். ஈரான் எச்சரிக்கையா இருக்கும் அப்படின்னு நம்மலாம் நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா எங்கிட்டு அவனுங்க கொடுத்த சாப்பர்ல ஓட்டிக்கிட்டு அதுக்கு ஸ்பேர் பார்ட்ஸ் இல்லைங்கிறாங்க. இந்த லெவல்ல தான் இருக்காங்க. ஒருவேளை உள்ளுக்குள்ள எதுவும் கூட்டணி ஓடுமோ? அதுக்கு வாய்ப்பு கம்மி தான். ஆனா இனி வருங்காலங்கள்ல ஈரான் சுதாரிக்கணும். ஈரானோட நிலைமையை பார்த்து எல்லா நாடுகளும் சுதாரிச்சுக்குங்க. சுதாரிச்சாலும் புண்ணியம் இல்லடா, நீங்க எல்லாம் மாட்டிக்கிட்டீங்கிறதா ஸ்டேட்மெண்ட்டோட சாராம்சம்.